அமர்க்களம் படத்தில் நடிச்சதுக்கு நடிகர் அஜித்குமார் சம்பளமே வாங்கிக்கல இன்னைக்கு வரைக்கும். அப்போ அமர்க்களம் படத்தில் நடிக்கிறதுக்காக அட்வான்ஸா கொடுத்த செக்கை அஜித்குமார் இன்னமும் அப்படியே தான் வச்சிருக்கிறாராம். அதுக்கான காரணம் என்னன்னு டைரக்டர் சரண் சொன்னது என்னன்னா, அமர்க்களத்துக்கு முன்னால் நடித்த படமான காதல் மன்னன் படத்தை வாங்கி வெளியிட்ட எல்லாருக்கும் நல்ல லாபமாம். ஆனா தயாரிப்பாளருக்கு பெரும் நஷ்டமாம். அதனாலேயே காதல் மன்னன் தயாரிப்பாளர் இலகிய மனம் கொண்டவராம். அதே சமயத்துல தைரியமானவங்களாம். ஆனா கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம வீட்டை வெளியில பூட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாராம் காதல் மன்னன் படத்தோட தயாரிப்பாளர். காதல் மன்னன் படத்தோட தயாரிப்பாளர் கடன்காரங்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ளே இருந்ததுனால காதல் மன்னன் படம் எவ்வளவு ஒரு வெற்றின்னு தெரியாம போச்சு. இதுக்காகவே டைரக்டர் சரண் தயாரிப்பாளர் தவற எதுவும் முடிவு எதுவும் எடுத்துட்டு கூடாது அப்படிங்கிறதுக்காக தயாரிப்பாளர் வீட்டுக்கு காலையில ஆறு மணிக்கே போயிட்டு அவங்க வீட்டு சாப்பிட்டுட்டு நைட் ரெண்டு மணி வரைக்கும் அவங்க கூட ஆறுதலுக்கு இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் காலையில ஆறு மணிக்கு தயாரிப்பாளர் வீட்டுக்கு போயிடுவாராம் டைரக்டர் சரண். அதே சமயத்துல நைட் ரெண்டு மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வந்தாலும் ரெண்டு டு ஆறு நாலு மணி நேரம் கேப்ல தயாரிப்பாளர் தவறு எதுவும் முடிவு எடுத்துக்கூடாதுன்னு பயமாவும் இருக்குமாம் டைரக்டர் சரணுக்கு. வேற படம் வாய்ப்பு கிடைச்சும் டைரக்டர் சரண் போகலையாம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நடிகர் அஜித்குமார் காதல் மன்னன் தயாரிப்பாளருக்கு மீண்டும் அமர்க்களம் படம் நடிச்சு கொடுத்து அமர்க்களம் படத்தோட வெற்றி ரெண்டு மடங்கு லாபம் கொடுத்தாம் காதல் மன்னன் தயாரிப்பாளருக்கு.